35% மக்களை பட்டினியில் வைத்திருக்கிறது, வறுமையில் வைத்திருக்கிறது, இலவசத்தை நம்பி வைத்திருக்கிறது, பணம் பாட்டிலை நம்பி வைத்திருக்கிறது, மது போதையில் மயக்கி வைத்திருக்கிறது அப்படின்னு நான் உறுதியாக சொல்ல முடியும். இன்னைக்கு நிலைமை அதுதான். இன்னைக்கும் திமுக ஏன் லீடுன்னு கேட்டீங்கன்னா, பணம் பாட்டில் பிரியாணி 24,000 கோடி ஒதுக்கி வச்சிருக்காங்க தேர்தலுக்காக, அது வேலை செய்யுங்கிற நம்பிக்கை திமுக இருக்கு. தம்பி விஜய் என்ன செய்வார் அப்படின்னா, இப்போ கூட சொல்றேன், ஒருவேளை காங்கிரஸ் கூட வந்தா, ஒருவேளை விசிகம் கூட வந்தா, ஒருவேளை கம்யூனிஸ்டும் கூட வந்தா, ஒருவேளை தேமுதிகவும் கூட வந்தா, வந்தால், தேர்தல் சந்தித்தால் இந்த பணம் பாட்டில் பிரியாணியை தாண்டித்தான் அவங்க
வந்து முதலமைச்சர் ஆனா வேலை செஞ்சாங்க.
வேலை செஞ்சு ஆகணும்.
சரி,
அது எவ்வளவு பெரிய சாத்தியம்னு சொல்ல முடியாது என்னால.
ம்
ஏன்னா அந்த சமயத்துல எந்த அளவுக்கு இந்த பணம் பாட்டிலை சென்று சேர்க்கிறார்கள் அப்படிங்கிறது இருக்கு. ஏன்னா 35% வாக்குகள் என்பது எழுதப்பட்ட, வரையறுக்கப்பட்ட, திமுகவுக்கு அடமானம் வைக்கப்பட்ட, சித்தாந்த ரீதியாக வைக்கப்பட்ட வாக்குகள். நான் உறுதியாக சொல்றேன். இன்னைக்கு சிறுபான்மை மக்கள் வாக்குகள் ஆகட்டும், தங்களுடைய காவலராக காட்டிக் கொண்டிருக்கிறது. சிறுபான்மை மக்களுடைய காவலராக தங்களை திமுக நிலைநிறுத்திக் கொண்டிருக்கிறது. ஏழை எளிய மக்களுக்கு 1000 ரூபாய் கொடுப்பதன் மூலமாக, பல திட்டங்களை இலவசமாக தேர்தல் சமயத்தில் வழங்குவதன் மூலமாக, தேர்தலுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி மக்களை ஆட்டுப்பட்டியில் அடைத்து ஒரு வாரம் ஃபுல்லா டெய்லி வீட்டுக்கு கோழிக்கறியை கிலோ கணக்கில் தருவதன் மூலமாக அந்த மக்களை மயக்கி வைத்திருக்கிறது நான் சொல்லுவேன்.
சரி. ம்
இதுதான் உண்மை. இது வந்து நிதர்சனமான உண்மை, இதை மாற்றுக்கிறது இல்லை. இதுதான் இது ஓடிட்டு இருக்கு. இதை தாண்டி இன்னைக்கு பல இளைஞர்கள் வந்திருக்கிறாங்க, அந்த குடும்பத்திலிருந்து வந்திருக்கிறாங்க, அவங்க விஜய் நோக்கி வந்திருக்கிறாங்க. அந்த அந்த இளைஞர்கள் எப்படி இந்த தாக்கத்தை எல்லாம் தாண்டி தன் பெற்றோரையும் விஜய்க்கு வாக்களிக்க வைக்கிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து அவருடைய வெற்றியோடு அமைந்திருக்கிறது. அதனால என்ன சொல்றேன்னா, கம்யூனிஸ்டும் அங்க போய், விடுதலை சிறுத்தையும் அங்க போய், காங்கிரஸும் அங்க போனா விஜய்க்கான வாய்ப்பு பிரகாசமாக இருக்கிறது. திமுக காணாம போயிடும். அவர் பிரிக்கிற வாக்குகள் யாருடைய வாக்குகளா இருக்கும்னா திமுக வாக்குகளா தான் இருக்கும்.
ம்.
சரிங்களா? ஆனா அதே சமயத்துல இவர் தனியாக நின்றால் இவர் பிரிக்கின்ற வாக்குகள் என்பது நிச்சயமா இவர் ரசிகர் கூட்டத்தின் வாக்குகளாக இருக்கும்.
அது யாருக்கான வாக்குகள்?
அந்த வாக்குகள் 10% வாக்குகள்ல 5% என்பது திமுக உடைய வாக்குகளாக இருக்கும்.
ம்.
5% என்பது பாஜக அதிமுக கூட்டணி வாக்குகளாக இருக்கும். அதுல மாற்று கருத்து இல்லை. அந்த 5% குறைவு என்பது பாஜக அதிமுக கூட்டணிக்கு ஒரு பலவீனம். அந்த 5% குறைவு என்பது திமுகவுக்கு பலவீனம் இல்லை என்பது என்னோட கருத்து.
சரி, இப்போ முதல்ல இருந்து வருவோம். நீங்கள் சொன்ன விஷயத்தில் முதலாவது விஷயம் என்னென்னா, விஜயை புஷ் பண்ணி ஏதோ ஒரு அமைப்பு அல்லது ஒரு இயக்கம் அல்லது கட்சி ஏதோ ஒன்று புஷ் பண்ணி தள்ளி இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்கிறீங்க. இது வந்து அரசியலில் இன்னைக்கு நேற்று தமிழ்நாட்டில் நடந்தது அல்ல. இந்திரா காந்தி காலத்தில் திமுக உடைக்கணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்தோடு தான் அன்னைக்கு இந்திரா காந்தி செயல்பட்டதில் திமுக அதிமுக உருவாச்சு அப்படின்னு ஒரு கருத்து உண்டு. அதே மாதிரி அதிமுக திமுகவுக்கான இந்த விஷயத்திலிருந்து இன்னொரு மாறுபட்டு விஜயகாந்த் வந்தது கூட பார்த்தா பின்னாடி புஷ் பண்ணி ஒரு சமூகம் தள்ளி விட்டதாக தான் அன்னைக்கு அந்த பேச்சு இருந்தது. இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் கோமா தேக்க ஆரம்பித்த காலத்தில் கூட ஒட்டு மொத்தமாக அந்த கவுண்டர் சமூகத்துடைய ஓட்டு பெரும்பான்மையாக இருக்கிறனால அந்த ஓட்டு நமக்கே வரணும், நம்மளுடைய வாழ்க்கை இது பண்ணணும்னு ஒரு அமைப்பே உருவானதாக கூட அது இருக்குது. இப்படி காலங்காலமாக வரும்போது ஒரு ஏதாவது ஒரு அரசியல் கட்சி பின்னாடி இருந்து புஷ் பண்ணி அதிலிருந்து தான் ஒவ்வொரு கட்சி உருவாகி வந்திருக்கு. நம்மளுக்கு அது முக்கியமாக ரெண்டாவதாக தான் வச்சுக்கணும். முதல் விஷயம் என்னென்னா, இந்த வாக்குகள் வந்து யாருக்கானது, இந்த வாக்குகள் மூலமாக யாரெல்லாம் பாதிக்கப்படுவாங்க, யாரெல்லாம் பாதிக்கப்பட மாட்டாங்க. நீங்கள் கோமா தேக்கா வந்தபோது நேரடியாக பாதிக்கப்பட்டதுன்னு நம்மளுக்கு ஒரு அனுபவம் இருக்குது. யார் பாதிக்கப்பட்டாங்கன்னு உங்களுக்கே தெரியும். திமுக தான் பெரும்பான்மையாக பாதிக்கப்பட்டது. மூன்றாவது இடத்துக்கு பல இடங்களில் தள்ளப்பட்டது. கோயம்புத்தூரில் முக்கியமாக பொங்கலூர் பழனிசாமி மூணாவது இடத்துக்கு போனது எல்லாருமே பார்த்தாங்க. கோமா தேக்கா இப்போ திமுகக்குள்ளேயே போனோம்னா அது திரும்ப ஒரு மெர்ஜான மாதிரியான ஒரு தன்மை தெரியுது. அதே மாதிரி பாஜக அதிமுக கூட்டணி அப்படி நெருங்கி உள்ளே போனோடனே பார்த்தீங்கன்னா ரெண்டு மெர்ஜான மாதிரி இருந்தது. இப்போ பாஜக வெளியே வந்தோடனே பாதி ஓட்டுகளை ஜெயலலிதா இல்லாத போது அப்படியே பிரித்து அப்படி கொண்டு வந்த மாதிரி அது அண்ணாமலையுடைய வீச்சு வந்து அது சரியா தப்புங்கிறத விட அவருடைய வீச்சு அதிகம். அதிமுக கூட்டணி பாஜக கூட்டணி இந்த ரெண்டு கட்சிக்கான கூட்டணியில் பலம் பொருந்தினவராக அண்ணாமலையை இளைஞர்கள் நம்பினாங்க. இப்போ இந்த மாதிரியான சூழ்நிலையில் இப்போ விஜயுடைய வருகை மிகப்பெரிய பாதிப்பை எதுக்கு ஏற்படுத்தும் அப்படின்னு பார்த்தா, என்னுடைய பார்வையில் அப்படியே டைரக்டாக திமுக மீதான வெறுப்பு, திமுக ஆட்சியின் மீதான வெறுப்பு, இதிலிருந்து வெளிவரணும் அப்படிங்கிறதுக்காக வரக்கூடிய ஓட்டுகள் நேரடியாக பாஜக அதிமுக கூட்டணிக்கு விழ வேண்டிய ஓட்டுகள். அதில் ஒரு பாதி வேண்டாம், இதுவும் வேண்டாம் அதுவும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கொண்டு போய் விஜய்க்கு போடும்போது திமுக ஸ்டாண்டர்டாக அதுக்கு ஆதி காலத்திலிருந்து இருக்கக்கூடிய 23 to 25% ஓட்டு அது தக்க வச்சுக்கும். திமுக மாற்றி ஓட்டு போட்ட மாதிரியே தெரியல. ஆனால் அதிமுகவுக்கு ஒரு பெரிய பலம் உண்டு. அது ஒரு மாஸ் சக்தி. அந்த மாஸ் லீடர் இல்லாத ஒரே காரணத்தினால தான் இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அப்படி குட்டிக்கரணம் அடிச்சுட்டு இருக்கார்.
இதே இப்போ ஒரு விஜயோ அஜித்தோ ரஜினியோ அதிமுக தலைவர்களாக இருந்தால் இன்னைக்கு நீங்கள் பேசவே வேண்டியதில்லை. இந்த நட்சத்திர பட்டாளம் தான் எம்ஜிஆர் காலத்திலிருந்து, எம்ஜிஆர் அண்ணா காலத்திலிருந்து இந்த தமிழ்நாட்டு அரசியலை தீர்மானிக்கிறதுனால தான் அந்த ஆசையுடைய வெளிப்பாடாக தான் விஜய் வந்திருக்கிறதா கருத வேண்டியதாக இருக்குது. விஜய் பின்னாடி நிற்கிற ரசிகர்களையும் நம்ம அப்படித்தான் பார்க்க வேண்டியதாக இருக்குது. விஜயகாந்த் பின்னாடி நின்ன ரசிகர்களையும் நம்ம அப்படித்தான் பார்க்க வேண்டியதாக இருந்தது. இந்த வகையில் பார்த்தா எனக்கு என்னவோ இது புஷ் பண்ணி வந்த மாதிரி தெரியல. ஒவ்வொரு நடிகர்களுக்கு இருக்கிற ஆசை தான். ஆனால் இதில் வந்து ஃபீல்டு அவுட் ஆகாத நிலையில கூட விஜய் வந்துட்டார். ரஜினி ஃபீல்ட் அவுட் ஆகலை, ஆகிற மாதிரியான ஒரு சூழலில் அவர் வந்தார். கமலஹாசன் ஃபீல்ட் அவுட்டே ஆயிட்டார், வந்தார், திரும்ப விக்ரம் படம் பிடிச்சி ஒரு அளவுக்கு பிடிச்சிட்டார். ஆனால் எம்ஜிஆர் வந்து மதுரை மீட்ட சுந்தரபாண்டியன் வரும்போது அவர் மிகப்பெரிய தலைவராக ஆயிட்டார். ஃபீல்ட் அவுட் ஆகக்கூடிய நேரம் அவர் வந்து அரசியலில் சோபிச்சார். இதுதான் தமிழக அரசியலோட வரலாறாக இருக்கும்போது நீங்கள் விஜய் அந்த கண்ணோட்டத்தில் பார்த்து கொஞ்சம் சொன்னால் நல்லா இருக்குன்னு நான் பார்க்குறேன்.
இல்லை, உறுதி. நான் பார்க்குறது நோக்கத்தை பார்க்குறேன். நீங்கள் சொன்னீங்க எம்ஜிஆரோட நோக்கம் என்னவா இருந்தது? எம்ஜிஆர் முதலமைச்சர் ஆகிறதுக்கு முன்னாடியே மக்களோட மனசுல முதலமைச்சராக அமர்ந்துட்டார்.
இல்லை, அவர் எம்எல்ஏ ஆகிட்டார், பொறுப்பு கட்சி பொறுப்புகள்லாம் இருந்துட்டார்.
இல்லை, நீங்கள் அவருடைய படங்கள் எடுத்தீங்கன்னா
இல்லை, அண்ணாதுரை வந்து ஒரு இடத்துல போய் இறங்கும்போது ஒரு பையன் சுற்றியும் புத்தியும் பார்த்துட்டு என்ன நீங்கள் எந்த கட்சின்னு கேட்டோன்னே, நான் நீங்கள் யார், எம்ஜிஆர் கட்சி, எம்ஜிஆர் கட்சியான்னு கேட்டான் அந்த பையன்.
கொடியை பார்த்து எம்ஜிஆர் கொடிங்க, எம்ஜிஆர் கொடிங்க. ஆமா,
அது மாதிரி அன்னைக்கு வந்து அதோட வீச்சே வேற.
அல்ல, அதுல அவர் நோக்கம் இல்லை, அவர் நோக்கம் ரெண்டாவதுங்க.
எம்ஜிஆர் இல்லைன்னா திமுகவே வளர்ந்துருக்காதுன்னு சொல்லலாம்.
ஒன்று, சினிமா துறை மூலம் மக்களுக்கு நன்மை செய்யறது. நன்மை செய்யறதுக்கு என்ன வேணும்? பதவி வேணும்.
பதவி வேணும்.
ஸோ அதை நோக்கி அவர் பயணம் செஞ்சார்.
சரி,
நீங்கள் அது முதலாளி ஆகட்டும், தொழிலாளி ஆகட்டும், விவசாயி ஆகட்டும், தாய், இப்படி எந்த படம் எடுத்தாலுமே எல்லா உறவுகளையும் இழுத்து உள்ள போடுற மாதிரி தான் இருக்கும். நீங்கள் அவர் ரிக்ஷாக்காரன்னு எடுத்து பாருங்களேன், எந்த ஒரு சாதாரண விவசாயம் செய்யற மனுஷனிலிருந்து எல்லாருடைய ஆக்ஷன்லையும் நடிச்சு அவங்க கஷ்டங்களை வெளிப்படுத்தி அவங்கள ஒருத்தரா கொண்டு போயிடுவார் எம்ஜிஆர். அப்படிதான் பண்ணார்.
உழைக்கும் மக்கள்ல ஒருத்தராக அவர் வந்தார்.
வந்துடுவார், அவங்களுக்குள்ள ஒருத்தர் அவங்க குடும்பத்தில் போயிடுவார்.
அதில் ஒரு லட்சிய தலைவராக வந்துடுவார்.
தங்கை, தம்பி எதையும் விடல, அவர் எல்லாத்தையும் வச்சிருவார். அது ஒரு பார்வை. அந்த நோக்கம் என்னவா இருந்ததுன்னா இந்த மக்களை காப்பாற்றுவதா இருந்தது ஒன்று.
மக்களுக்கு
இப்போ விஜயகாந்த் சொன்னீங்க, விஜயகாந்தும் அதே நோக்கம் இருந்தது. நிறைய நல்ல சேவைகள் செய்தார். நீங்க கவனிச்சிருப்பீங்க. விஜயகாந்த் வந்து சினிமா ஷூட்டிங் போனால் அங்கே போய் அந்த மக்களில் கொடி ஏற்றுவார், அங்கே தன்னுடைய சங்கத்தை, நடிகர் சங்கத்தை வந்து ரசிகர் மன்றத்தை வந்து வலுப்படுத்துவார். இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தார்.
வலுப்படுத்துவார்.
அவருக்கும் அந்த நோக்கம் இருந்தது, மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்ற நோக்கம் இருந்தது, அதோட அரசியலுடைய எண்ணமும் இருந்தது. நீங்க கொங்கு நாடு முன்னேற்ற கழகம் எங்களுடைய கொங்கு கொடுத்து சொன்னீங்க.
முன்னேற்றம் கோமத்தேக்கம். ம்
அதை நோக்கம் என்னவா இருந்ததுன்னா, இங்கிருந்து நிறைய தொழிற்சாலைகள் இருக்கிறது திருப்பூர்லையும் கோயம்புத்தூர்லையும். இந்த பணத்தை வாங்கி நீங்க சென்னைக்கு செலவு செய்றீங்க, எங்களுக்கு அடிப்படை வசதி இல்லை, ஓப் காலேஜ் பாலம் கூட பாட்டிலுக்கு மாதிரி சிறுசாக தான் இருக்குது அப்படி சொல்லித்தான் நாங்கள் மாநாடே போட்டோம்.
ம் ம்
நாங்கள் மாநாடு போட்ட உடனே தான் கருமத்தம்பட்டியில் கருணாநிதி இங்கே ஒரு உலகத்தமிழ் மாநாடு போட்டார். போட்டதுக்கு அப்புறம் தான் ஓப் காலேஜ் அந்த பிரிட்ஜே பெருசாச்சு. ஸோ இது வந்து எங்களுடைய வளர்ச்சிக்கான ஒரு கொள்கையோடு நோக்கமாக அந்த கட்சி துவங்கப்பட்டது.
சிவசேனா கட்சி நீங்க தெரியும், மகாராஷ்டிரால அந்த கட்சியுடைய இரு மகன்களும் தோல்வி அடைந்திருக்காங்க.
மகாராஷ்டிரா.
யாருகிட்ட? ஒரு ஆட்டோ டிரைவரு ஏக்நாத் ஷிண்டே கிட்ட, பாஜகவோட கூட்டணி பெற்றதுக்கு அப்புறம்.
ம் ம்.
ஏன் தோல்வி அடைந்தாருன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க கொண்ட கொள்கையிலிருந்து விலகி சென்று விட்டார்கள். இந்த டைம் போட்டி போட்டு காங்கிரஸோட கூட்டணி சேர்ந்து எந்த இந்துத்துவ கான்செப்டோட உள்ள வந்தாங்களோ அந்த கொள்கையிலிருந்து அவர்கள் விலகி சென்று விட்டார்கள். அதனாலதான் மக்கள் அங்கே தோற்கடிச்சாங்க அவங்கள. இப்போ ஒரு அண்ணன் தம்பியோட ஒன்று சேர்ந்திருக்காங்க. 36 வருஷத்துக்கு அப்புறம் மீண்டும் ஒன்று சேர்ந்து மக்கள்கிட்ட காமிக்கிறாங்க. விஜயோட நோக்கம் என்னன்னா, விஜய் அது மாதிரியான செயல்பாடுகளை ஆரம்பத்தில் இருந்தோ அல்லது தன் தந்தை கட்சி ஆரம்பிக்கணும்னு சொன்னப்போ அதுக்கு ஆதரவு கொடுத்தோ அப்படியான செயல்பாடுகளை அவர் செய்யல, அந்த ஆர்வம் இல்லை.
இல்லை, அப்பாவுக்கும் மகனுக்கும் ஒரு முரண்பாடு வந்தது, ரெண்டு பேரும் இது பண்ணாங்க. ஆனால் கட்சி ஆரம்பிக்கணுங்கிறதுல வந்து எஸ்.ஏ. சந்திரசேகர் தீவிரமாக இருந்தார். ஒரு கட்டத்தில் என்னன்னா அவரே விஜயோட பேரில் ஒரு கட்சி ஆரம்பிச்சிடுறார். ஆனால் மகன் வந்து அந்த இடத்துல முரண்படும் போது தான் ஒரு கட்டத்தில் அவர் ஆரம்பித்த பின்னாடி மகனே டைரக்டாக வரும்போது அவர் அதை விட்டுறாரு.
இல்லை, அதான் சொல்றேன், நான் அதான் சொல்றேன்.
இதுதான் அதில் நடந்தது.
அப்பா வலுக்கட்டாயப்படுத்தி மகனை அரசியலுக்கு வர வேண்டும் என்ற தள்ள முயற்சிக்க, இதை அவர் ஏற்றுக்கொள்ள மறுக்க, யாருங்க மகன் ஏற்றுக்கொள்ள மறுக்க, இப்போ மீண்டும் அந்த வலுக்கட்டாயம் இன்றைக்கு பலரால் சேர்ந்து வலுக்கட்டாயப்படுத்தப்பட்டு உள்ள வந்திருக்காருன்னு பாக்குறேன்.
விஜய் சரி சரி சரி.
எனக்கு என்ன பாக்குறேன்னா, விஜய் ஏன் வந்து நான் அந்த கணக்குல வைக்கிற வலுக்கட்டாயம்னு சொல்றேன்னா, அவருடைய அந்த தொலைநோக்கு பார்வையில கொள்கையில தெளிவு இல்லை அப்படிங்கிறேன்.
ம்.
திரும்ப திரும்ப சொல்றது, அரசியல் எதிரின்னு சொல்ற திமுக நீங்க சொல்றதாகட்டும், கொள்கை எதிரிங்கிற பாஜகவாகட்டும், இந்த ரெண்டும் நாட்டுக்கு செய்த நன்மைகள் என்ன தீமைகள் என்ன நீங்க பட்டியலிட்டு விவாதம் நடத்தி ஒரு முடிவெடுத்தினா ஏத்துக்கிறேன்.
இல்லை
கொள்கை எதிரியா சொல்ற பாஜக இந்த நாட்டுக்கு நன்மை செய்து கொண்டிருக்கின்ற பொழுது, அரசு எதிரிகளாக இருக்கின்ற உங்களோட திராவிட முன்னேற்ற கழகம் கடந்த 60-75 ஆண்டுகளாக இந்த மக்களை வறுமையில் விட்டு சென்று குடியாரர்களாக மாற்றிருக்கின்ற பொழுது அதை பத்தியே நீங்க பேசாம வெறும் எதிரின்னு மட்டும் சொல்றது எந்த வகையில் நியாயம்னு கேட்கறேன். அதான் உங்க அரசியல்ல தெளிவில்லைன்னு சொல்றேன்.
இல்லை, நான் அப்படி பார்க்குறேன்னா நீங்கள் சொல்லக்கூடிய கொள்கையை வேற இப்படி திருப்பி பார்க்கலாம். இந்தியா முழுக்க வந்து ஒரு மாதிரி இருக்குது, தமிழ்நாடு மட்டும் ஏதோ தனித்து ஒரு தீவு மாதிரி இருக்குன்னு கொஞ்சம் முந்தி நீங்கள் சொன்னீங்க.
ஆமா,
கொள்கை வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய கொள்கை, ஒட்டுமொத்த கொள்கை, அது கம்யூனிஸ்ட் ராஜ்யத்தில் கூட மேற்கு வங்காளமாகட்டும் அல்லது கேரளாவாகட்டும், அங்கே சபரிமலையை வந்து நம்ம எதுவுமே பண்ண முடியல, அங்கே ஜெய்காளி ஓம்காளி ஒன்றும் பண்ண முடியல மேற்கு வங்காளத்தில். ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும்தான் பெரியார் பிறந்த மண் அப்படிங்கிற அடிப்படையில் திராவிட மண் அப்படிங்கிற ஒரு கோஷத்தை வச்சு கடவுள் இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பகிரங்கப்படுத்துகிறாங்க. அதுக்கு பின்னாடி அந்த இயக்கம் வளருது. அப்போ இது வந்து முற்றிலும் மாறுபட்ட ஒரு வேறொரு கொள்கை. உங்களுக்கு வந்து எப்படி கார்ல் மார்க்ஸ் வந்தாரோ அந்த மாதிரி இவங்க ஒரு வேறொன்று எடுத்துகிட்டு வர்றாங்க. இது வந்து அடிப்படையில் ஒரு 50 ஆண்டு காலமாக, 50-55 ஆண்டு காலமாக காங்கிரஸை வீழ்த்தி அதிமுக திமுக மாறி மாறி ஆட்சி அமைக்கிறதுக்கான ஒரு கட்டமைப்பை இங்கே உருவாக்கி வச்சிருக்கு. அந்த கட்டமைப்பு உருவாக்கி வச்சதுனால தமிழ்நாட்டிலிருந்து விஜய் வந்ததுனால, தமிழ்நாட்டுடைய சூப்பர் ஸ்டாரில் ஒருத்தராக இவர் இருக்கிறதுனால இந்த கொள்கை தான் நம்மளுக்கு உகந்த கொள்கை அப்படின்னு எடுக்கும்போது அதில் ஃபஸ்ட்டு திமுக வந்துடுது, அதுக்கப்புறம் தான் அதிமுக வருது. அதிமுக எப்படின்னா அவர் மூகாம்பிகை கோயிலுக்கு போய் வேல் கொடுக்கவும் செய்வார், திராவிட இதையும் பேசுவார். அதுக்கடுத்து ஜெயலலிதா பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாகவே இந்துத்துவ அரசியல இவர் வந்து இந்துத்துவ அரசியலா இல்லை பாஜகவா அப்படிங்கிற அளவுக்கு அவங்க போயிட்டாங்க. அதனால இது வந்து இரண்டுக்குமானது. இப்போ எடப்பாடி வந்த பிறகு பார்த்தீங்கன்னா பெரும்பான்மை ஜாதிக்கான ஒரு கட்சியாக வந்து அதிமுக உருமாறி நிற்கிறத இன்னைக்கு பார்க்குறாங்க. இன்னும் சொல்லப்போனால் ஓபிஎஸ் வந்து அந்த பக்கம் தேவர் கம்யூனிட்டி, இந்த பக்கம் பார்த்தா இவர் கவுண்டர் கம்யூனிட்டி, அந்த பக்கம் நாடாருக்கு ஒருத்தர், இப்படியான ஒரு ஒட்டுமொத்த ஒரு ஒரு இது வருது. அப்படிங்கும்போது எச்சம் மிஞ்சி இருக்கிறது வந்து அந்த பொதுவான தன்மையில் திராவிடத்தன்மையோடு இருக்கிறது வந்து திமுக அப்படின்னு வந்துடுது. அந்த அடிப்படையில் பார்த்தா இது வச்சா தான் நம்ம வெற்றி அடைய முடியும், இது வச்சா தான் நம்ம முதலமைச்சராக முடியும், இது வச்சா தான் ஆட்சி அமைக்க முடியும்னு சொல்லி விஜயகாந்தும் வந்திருக்காரு, விஜயும் வந்திருக்காருன்னு தான் நம்ம கருத வேண்டியதாக இருக்குது. அப்போ ஒட்டுமொத்த இந்தியாவை பிடிக்கிறது இவங்க நோக்கம் இல்லை அப்படின்னா மோடி போட்டியாக நினச்சிருப்பாங்க. இங்கே மோடி எதிர்ப்புங்கிறது ரொம்ப முக்கியமாக இருக்கணும், திமுக எதிர்ப்புங்கிறது கண்டிப்பாக இருக்கணும். அப்படி இருந்தால் தான் நம்ம வளர முடியும்னு திட்டமிட்டு விஜய் வந்த மாதிரி தெரியுது எனக்கு. அதுதான் கேட்குறேன் நான் உங்களை.
இல்லை, நீங்கள் முதலமைச்சர் ஆகணும் மட்டும் வந்தது மட்டும் நோக்கமாக இருந்துச்சு அப்படின்னா, இப்போ இந்த மக்களுடைய எதிர்காலம் குறித்தோ இந்த மக்களுடைய வாழ்வாதாரம் குறித்தோ நீங்கள் கவலைப்படவில்லை என்று தான் நான் தான் சொன்னேன். முதல்ல சொல்கிறேன், கொள்கை தெளிவில்லைன்னு ஏன்
இல்லை, முதலமைச்சராக வந்தால் நாங்கள் எல்லாம் செய்யறதுக்கான வாய்ப்புன்னு நினைக்கிறாங்க.
இல்லை, நீங்கள் தான் சொல்கிறேன், நீங்கள் எந்த குட்டையில் உரிய மட்டைகளாக இருந்ததோ கட்சிகள், அதே குட்டையில் உரிய மட்டைகளாக தான் நான் இருப்பேன் அப்படின்னு நீங்கள் பேசுகிறதும் நீங்கள் சொல்கிறதும், அதையே பின்பற்றி நான் முதலமைச்சர் ஆக வேண்டும் என்று ஆசைப்படுவதும், அப்போ உங்கள் நோக்கம் வந்து இந்த மக்களுக்கானதா இல்லைன்னு தான் நான் பார்க்குறேன்.
சரி. இல்லை, 50 ஆண்டு காலமாக இந்த மக்கள் இதை ஏற்றுக்கிட்டு தொடர்ந்து ஓட்டளிச்சுட்டு மாறி மாறி அதிமுக திமுக வந்திருக்கு. இன்னும் சொல்லப்போனால் பாஜக அதிமுக தோல்வியும் திமுக தோல்வியும் ரெண்டு பக்கம் உட்கார்ந்து வந்தது தான். இதில் ஒரு பெரிய வித்தியாசமே இல்லை. அப்படின்னா
அதைத்தான் விஜய் எப்படி பார்க்குறாருனாங்க, ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சர் இருந்தப்பவும் சரி, கருணாநிதி அவர்கள் முதலமைச்சர் இருந்தப்பவும் சரி, இப்போ ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சராக இருக்கப்பவும் சரி, அவங்க சொல்கிற வார்த்தை என்ன தெரியுங்களா?
சரி,
திராவிடம், திராவிடம், திராவிடம். எடப்பாடி என்ற ஒரு முதலமைச்சர், நீங்கள் சொன்னீங்க ஒரு ஜாதிய தாக்கம் இருக்குன்ட்டு.
இல்லை ஜாதி அவரு கேட்டிருக்குதா இல்லையான்னு தெரியல, ஒட்டுமொத்த ஜனங்க அதை பார்க்குறாங்கிறது அப்படித்தான் பார்க்குறாங்க.
அதான் சொல்றேன், ஜாதிய தாக்கம் அப்படி தான் சொல்கிறேன். மக்கள் பார்வையில் ஜாதிய தாக்கம், அவரை கவுண்டராக பார்க்குறீங்கன்னு சொல்கிறீங்க.
அப்படித்தான் பார்க்குறாங்க. ஆமாம் ஆமாம், அதனால தானே தென் மாவட்டத்தில் அவருக்கு அதிமுக ஓட்டு விழுகாம ஓபிஎஸ் விழுகுது.
இல்லை, அதுதான், அதைத்தான் விஜய் அவர்கள் சரியாக பின்பற்றார்னு எனக்கு தோணுது. ஏன்னா இங்கே இருக்கிற 30-35% தமிழ் மொழி சாராதவர்கள், மாற்று மொழி பேசுகிறவர்கள், வேற்று மொழி பேசுபவர்கள், அதை வச்சு அதை நம்பித்தான் திரும்ப திரும்ப தமிழ் தமிழ் என்று சொல்லுகின்ற திராவிட முன்னேற்ற கழகம், இன்னொரு பக்கம் திராவிட மாடல்னு சொல்ற திராவிட முன்னேற்ற கழகம்.
ம் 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 ம்
இந்த ரெண்டுக்கு என்ன காரணம்னா, இங்க தமிழர் மட்டும் இல்லை, இங்க தமிழ் அல்லாத இருக்கிறாங்க, எல்லாத்தையும் ஒன்று சேர்த்துங்கிறது தான் திராவிடங்கிற வார்த்தையை பயன்படுத்துறாங்க.
தமிழ் அல்லாத. சரி.
சரிங்களா? அப்ப எல்லாருக்குமாக சேர்ந்த மொத்த முதலமைச்சராக தன்னை காட்டிக் கொள்வதற்காக பிரிவினைவாதத்தை இப்ப இல்லைங்க, அப்ப இருந்தே விதைச்சு விட்டாங்க. காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் இருந்தப்பவும் சரி, அதுக்கப்புறம் சரி, அவங்க கையில் எடுத்தது 2% தான் இருக்கிறான் பிராமண ஐயரு. அவன் ஓட்டு போட்டா என்ன போடாட்டி என்ன, முதல்ல அவன் அடி, அப்படித்தான் முதல்ல ஆரம்பிச்சாங்க. பிராமண எதிர்ப்பு தான் திராவிட கழகத்துக்கு வித்திட்டது. அதைத்தான் கையில பிடிச்சிக்கிட்டு அவங்க வந்து பிராமணன் பார்ப்பனையும் எல்லாம் சொல்லி அந்த கான்செப்டை கையில் எடுத்தாங்க. ஏன்னா அன்னைக்கு கொஞ்சம் படிச்சவங்க, இன்னும் சொல்ல போனா சுதந்திர காலத்தில், அதாவது வெள்ளையர்கள் ஆட்சி காலத்தில் சென்னையில் 500 பதவிகளில் கவர்மெண்ட் போஸ்ட்ல 450க்கு மேற்பட்ட பதவிகள் இருந்தது யாருன்னா பிராமணர்கள் தான் இருந்திருக்கிறாங்க. அதை சரியா டேக் பண்ணி கையில் எடுத்து பிராமண எதிர்ப்பை வெளியே வெளிப்படுத்திய கட்சி திராவிடர் கழகம், திராவிட முன்னேற்ற கழகம். அப்படிதான் அவங்க கொண்டு வந்தாங்க. அந்த எதிர்ப்பு ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் என்ன பண்ணாங்க, ஜாதிக்குள்ள கொண்டு வந்தாங்க. ஆதிக்க ஜாதி, இவர் வந்து பட்டியலினத்தவர், ஆதிக்க ஜாதி. இந்த 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தையே முழுமையாக விவசாயத்துக்கு விடாம தடை செஞ்சதுக்கு நோக்கமே அதுதான். ஏன்னா 100 நாள் வேலை வாய்ப்பு மூலமாக அரசே கையிலிருந்து பணம் கொடுக்க மாதிரி கொடுத்துக்கிட்டு நீ அங்க போய் அந்த ஆதிக்க ஜாதியோடு உன்னை கஷ்டப்படுத்திடுவான், நட்புறவு வைத்துக் கொள்ளாதுங்கிற காரணத்துக்காகத்தான் தமிழ்நாட்டில் மட்டும் விவசாயிகளுக்கென்று இந்த 100 நாள் வேலை வாய்ப்புக்கு அவர் அனுமதிக்கப்படவில்லை என்கிறது என்னுடைய கருத்து.
இல்லை, நான் எப்படி அதை பார்க்குறேன்னா, நீ போய் அவங்ககிட்ட ரொம்ப கஷ்டப்படாத, இந்த நானும் கொடுக்குறேன், வாங்கிட்டு கொஞ்சம் வேலை செய், கொஞ்சம் கஷ்டத்தை கம்மியாக்கிக்கோன்னு சொன்ன மாதிரி இருக்குது. ஏன்னு கேட்டால் நீங்கள் கூலி வந்து ரொம்ப குறைச்சி கொடுக்கும்போது
நான் அப்படி செஞ்சிருந்தா அப்படி செஞ்சிருந்தா என்ன பண்ணிருக்கணும், நீ விவசாயம் வாழணும், விவசாயியும் வாழணும், நான் தர்றேன், நீ கொஞ்சம் கொடு, அதிகம் கொடுன்னு சொல்லி சேர்ந்திருந்தா அது ஒரு நல்ல நல்ல ஒரு நாட்டுக்கான அழகு.
நிலம் இரு
ஏன்னா ஒரு ஒரு மனித வளம் முழுமையாக வீணடிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஒரு மனித வளம் மதுவால் கெட்டுக் கொண்டிருக்கிறது. ஏன்னா திராவிட கட்சி தான் முதல் முதல்ல
இல்லை, அவங்க வந்து உங்களை வந்து வேலைக்கு போக வேண்டாம்னு சொல்ல, 100 நாள் வேலை இல்லாத போது செஞ்சுங்கன்னு தான் கொடுத்தாங்க. ஒரு வேளை உங்களை மாதிரி ஒரு விவசாயி முதலமைச்சராக இருந்தால் பாதி விவசாயி கொடுக்குறேன், நீ பாதி போட்டுக்க அப்படின்னு சொல்லி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் கூட போட்டுக்கலாம். ஏன் 4.5 வருஷம் எடப்பாடி பழனிசாமி வந்தார், அதை செஞ்சுருக்கலாம் அதைய.
அது அவர் தான் செஞ்சார். அதுக்கப்புறம் தான் ஆச்சுங்க அது.
இல்லை இல்லை
விவசாயிகளை கிராமங்கள்ல இன்னைக்கு விவசாயத்துக்கு போலாங்கிற கான்செப்டை கொண்டு வந்திருக்கு. நகரத்துல எல்லாம் கொண்டு வந்துட்டார். அவர் வந்ததுக்கப்புறம் வந்துச்சுங்க, அதை செயல்படுத்தினார்.
இல்லை, அது சட்ட ரீதியாக வரலையே,
அவரை செயல்படுத்தினாங்க. இல்ல இப்போ வந்து தென்னை மரத்துக்கு குழி எடுக்கிறதுக்கெல்லாம் அவங்க போறாங்க. ஒரு 4 மரம்னு பேசி, ஆமா அது நடக்குதுங்க.
கவர்மெண்ட்டு காசு. ம்
இருந்தாலும் கூட இன்றைக்கும் அந்த அந்த ஒரு வேறுபாட்டை வந்து ரொம்ப தெளிவா திராவிட கட்சிகள், நான் சொல்ற திராவிட கட்சிகள் உருவாக்கி வைத்திருக்கார்கள்.
சரி சரி.
ரெண்டு சமுதாயம், அதாவது குறிப்பா கவுண்டர்களும் அருந்தியர்களும் சேர்ந்து விடக்கூடாது, அங்க வன்னியர்களும் மற்ற சமுதாயமான எஸ்சி மக்களும் சேர்ந்து விடக்கூடாது, இங்க தேவர்களும் பையனும் சேர்ந்து விடக்கூடாதுங்கிறதுல ரொம்ப தெளிவா இருக்கிற கட்சிகள் திராவிட கட்சிகள். நான் சொல்றது நம்முடைய அம்மையார் ஜெயலலிதா இருந்தப்பவும் சரி, அல்லது நம்முடைய கருணாநிதி இருந்தப்பவும் சரி, அதைத்தான் ஸ்டாலின் அவர்களும் பின்பற்றி கொண்டு வராரு. அதனால அந்த பிரிவினைவாதங்கிறது வந்து முழுமையாக முழுமையாக வேரூன்றி விட்டது.
முதல்ல தேசியத்திலிருந்து தமிழ்நாட்டு பிரிவினைவாதம், நீங்கள் இப்போ இதுக்குள்ளேயே பிரிவினைவாதங்கிறீங்க.
அதான் சொல்றேன், நான் 20 பேர் இருந்தா அவங்கள 30 விதமா பிரிக்கக்கூடிய சக்தி படைத்த கட்சி திராவிட முன்னேற்ற கழகம்ங்க. நீங்க எல்லாம் அதுல சந்தேகமே கிடையாது. நான் ஆணித்தரமா சொல்றேன். நான் கருணாநிதி அவர்களோட கைப்பிடித்து கொங்கல கூட்டணியில் இருந்தப்ப கைப்பிடித்து பேசியவன். அந்த பிடிப்பு அழுத்தம் முன்னே கையில இருக்கு. சிங்காநல்லூர் ஜெயிக்க வச்சிடணும் அப்படின்னு சொல்லி கை அழுத்தி பிடிச்சு சொன்னார் என்கிட்ட கருணாநிதி அவர்கள். அவரை ரெசிடென்ஸ் ஹோட்டலில் பார்த்தப்ப பொங்கல் பழனிசாமி என்ன பிடிப்பை அறிமுகப்படுத்தி வச்சு அல்ல சொன்னாரு.
இல்லை, அவர் அரசியல் தலைவர் அப்படித்தான் சொல்லுவார். நீங்கள் கூட்டணியில் இருக்கும்போது
இல்ல என்ன அந்த அழுத்தம் இருந்தது. அதனால எனக்கு தெரியும் எப்படியெல்லாம்.
அழுத்தம் திருத்தமான தலைவர்னு நீங்கள் ஒத்துக்கிறீங்க. இப்போ
இல்ல, நிச்சயமாங்க. அதாவது ஒரு எம்ஜிஆர் என்ற ஆளுமையும் மீறி, ஜெயலலிதா என்ற ஆளுமையும் மீறி கட்சியை கட்டமைப்போடு வலுப்படுத்தி கட்சியோட கொள்கையை மக்கள் மனசு வரைக்கும் கொண்டு போய் நிறுத்தி அந்த
கட்டமைச்சோடு கொண்டு இன்னைக்கு வரைக்கும் வந்து
கொள்கை வந்து உண்மையோ தவறோ முழுக்க வர அந்த கட்சியை வெளிவர வச்சு அந்த கொள்கையை இப்பதான் ரியலைஸ் பண்றாங்க.
முழுக்க வெற்றி வேற வச்சு
அந்த கொள்கையில் என்ன பயன் அப்படின்னு இப்பதான் மக்கள் சில உணர்ந்து பிஜேபி வந்துட்டு இருக்காங்க, பாரதிய ஜனதாக்கு வராங்க. ஆனாலும் கூட அது உண்மையின்றே நம்ப வைத்த அந்த மாடல் தான் திராவிட மாடல். அது கருணாநிதி அவர்களால சாத்தியம். ஏன்னா உதாரணம் சொல்ல முடியும். நான் வந்து எனக்கு ஒரு போன் கால் வருது. கொங்கு நாடு ஜனநாயக கட்சி நான் நடத்தி கொண்டிருந்த பொழுது ஒரு நண்பர் கூப்பிடுறாரு என்ன ராமநாதபுரத்திலிருந்து, நான் உங்க கட்சியில் இணைவு வாங்க அப்படிங்கிறாரு. அப்படியான்ட்டு நான் உடனே கிளம்பி போனா அவர் வயசு 85. என்னை பார்த்த உடனே கையில ஒரு 1100 கார்டு வச்சிருக்காரு, திமுக உறுப்பினர் கார்டு. அதை எடுத்து என்கிட்ட போடுறாரு. இதெல்லாம் உறுப்பினர் கார்டு, நான் தான் கிளை தலைவர், நான் இனிமேல் திமுக இருக்க மாட்டேன், என்ன நீங்க உங்க கட்சியில சேர்த்துக்குங்க.
சரிங்க.
நான் சொன்னேன், ஐயா 85 வயசுல நீங்க எங்க கட்சிக்கு வந்து என்ன பண்ண போறீங்க, நீங்க வந்து ஒரு திராவிட இயக்கத்திலிருந்து இருக்கிறீங்க, ஏன் வரீங்கன்னு கேட்டேன்.